aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் நம்ம தீபம் ஏற்றோம் இல்லையா? வீடுகளில் ஏற்றக்கூடாத தீபங்களும் ஆலயங்களில் ஏற்றக்கூடாத தீபமும். பட் நம்ம இந்த ஆன்மீகம் பரிகாரம்ல வந்து டவுட் எல்லாம் கேட்குறாங்க, சுக்கில் வந்து விளக்கேற்றலாமா, மிளகுல விளக்கேற்றலாமான்லாம். எனக்கு நிஜமாவே தெரியல, சமையலுக்கு நம்ம வாங்கக்கூடிய பொருள்களை எப்படி நீங்கள்லாம் விளக்கேற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இந்த இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுவோம். அஞ்சு எண்ணெய் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இலுப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இது மூணும் வந்து க கலந்து ஏற்றுறது ரொம்ப நல்லது. இதை தவிர நமக்கு வந்து விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் இது வந்து ஏற்றுக்கலாம். பொதுவாக நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலெண்ணெய். இது ரெண்டும் வந்து நமக்கு தரித்திரத்தை கொடுக்கும். இது ரெண்டுமே நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. வீட்லேயும் சரி, நம்மளுடைய கோவில்லையும் சரி. இப்போ கோவிலில் வந்து நம்ம போய் ஒரு சனீஸ்வரனுக்கு ஏற்றும் போது எள்ளு முடிச்சு போட்டு நம்ம நல்லெண்ணெயில் ஏற்றுறோம். எள்ளு முடிச்சு நம்ம வீட்டில் வந்து ஏற்ற மாட்டோம். இதெல்லாம் நம்மளுடைய விளக்கேற்றக்கூடிய விதிகளில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நிறைய புதுமையாக கண்டுபிடிப்புகள் வந்து நிறையா இருக்குது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு விளக்கேற்றுறது அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஃபஸ்ட்டு நினைவுக்கு வரும். அடுத்தது வந்து நெய் வரும் மனசில். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப எண்ணெய். இதுக்கு மீறி நம்ம வேப்பெண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் இந்த ஐந்தும் வந்து நம்ம போட்டு ஏற்றலாம். அதில் கொஞ்சம் இப்போல்லாம் சென்டட் ஆயில் போட்டுக்கிறாங்க. ஒரு சந்தன எண்ணெயை வந்து சேர்த்து பஞ்சதீப எண்ணெய் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் போட்டு ஏற்றலாம். வெறும் இழுப்பெண்ணெயிலையும் ஏற்றலாம். இந்த மிளகு வந்து முடிச்சு கட்டி பைரவருக்கு ஒரு விளக்கு போடுவாங்க. இந்த பைரவருக்கு போடுற விளக்கு வந்து நம்ம கோவில்களில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிலர் வந்து வீட்லேயும் ஏற்றுறாங்க. ஆனால் நம்ம கோவிலில் தான் இதை வந்து நம்ம ஏற்றணும். பஞ்சுத்திரி போடுறது, மற்றபடி இந்த தாமரத்தண்டு திரி இதெல்லாம் வந்து நம்ம வீடுகளில் போடுறது ரொம்ப சிறப்பு. கோவிலில் வந்து நம்ம விளக்கேற்றும் பொழுது மற்றவர்கள் யூஸ் பண்ண அந்த விளக்கை நம்ம எடுத்து வச்சு அதை ஏற்றவே கூடாது. நம்ம வந்து ஒன்று விளக்கை எடுத்துகிட்டு போய் ஏற்றணும், இல்லை கோவிலில் இருந்தே வாங்கி ஏற்றணும். இல்லைன்னா நெய்யை வாங்கி கொண்டு போய் கொடுத்து கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பெரிய தீபம் உள்ளே எரியும் இல்லையா, அங்கே வந்து நம்ம விட சொல்லலாம். இறைவனுக்கு அந்த தீபம் வந்து நம்ம போடலாம். ஜென்ரலாக வந்து மற்ற தீபங்கள் எல்லாமே வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்படவில்லை. இப்போ அந்த பூசணிக்காலெல்லாம் விளக்கு போடுறாங்க. பூசணிக்காய் அப்படிங்கிறதே அந்த கூஷ்மண்டா அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து துர்கை, நான் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கேன். முப்பத்தி ரெண்டு வகையான துர்கை வந்து வாசம் பண்ணுறா. அந்த லவணம், அதாவது எலுமிச்சம்பழத்தில் இருக்கா, குஷ்மண்டா இந்த இதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜலதுர்கை இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழத்தில் நம்ம தீபம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து துர்கைக்கு வந்து விசேஷம். அந்த எலுமிச்சம்பழ தீபம் வந்து கோவிலில் பரிகாரத்துக்காக நம்ம ஏற்றுறது. பொதுவாக வீடுல வந்து நம்ம அந்த எலுமிச்சம்பழ தீபம் ஏற்ற வேண்டாம், நம்ம பண்ணக்கூடாது. கோவிலில் வந்து ஏற்றுறது விசேஷம். இந்த பூசணிக்காய் வந்து பைரவருக்கு வந்து ஏற்றுறாங்க. இந்த பைரவருக்கு ஏற்றும் பொழுது அது ஒரு நீர்க்காய் தான். இப்போ தேங்காவை உடைத்து தீபம் போடுவாங்க. தேங்காயில் நம்ம போடலாம். ஏன்னா உள்ளேயும் வந்து தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா நீர் தான். இந்த பூசணிக்காய் இதுலேயும் வந்து நீர் தான். எலுமிச்சம்பழம் இது மூன்றுமே வந்து நீர்க்காய்கள். இதை உடைக்கும் பொழுது நமக்கு அந்த பூசணிக்காவை உடைச்சி அந்த கூடை வந்து எடுத்துட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் போட்டோ நெய் போட்டோ தீபம் ஏற்றுவது பைரவருக்காக நம்ம ஏற்றோம். இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டிக்காக நம்ம ஏற்றுறது தான். இந்த தேங்காயில் வந்து உடைத்து அது வந்து பச்சரிசியை தா தாம்பாளத்தில் பச்சரிசி வச்சு அந்த தேங்காயில் வந்து தீபம் ஏற்றுவது நரசிம்மருக்கு வந்து ரொம்ப சிறப்பு. ஆனால் அது வந்து கோவிலில் தான் நம்ம ஏற்றணும், வீடுகளில் வந்து இதை ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த விளக்கேற்றுறதுலேயே பார்த்திங்கன்னா நான் வந்து வெல்லத்தில் வந்து விளக்கேற்றுறது ஒன்று சொன்னேன். இது உண்மையிலேயே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் எலுமிச்சம்பழ தீபம் நம்ம எப்பொழுதுமே ராகு காலத்தில் போடுறது. அதற்கு அப்பால் பட்டு இந்த ஏற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. அண்ட் இப்போல்லாம் வந்து நிறைய பேர் அந்த ராகுக்கு வந்து உளுந்து அதுக்குள்ளே போடுறது, எண்ணெய்க்குள்ளே போடுறதெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டு. ஆனால் இது வந்து நவகிரகங்களில் நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உளுந்து வந்து ராகுக்கு உண்டான தானியம். தானியங்களை நம்ம வந்து தானம் தான் செய்யலாம். விளக்கேற்றும் பொழுது சில ஐஸ்வர்யங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வேதங்களில் சொல்லியிருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.